அனைவருக்கும் என் இனிய மதிய நேர வணக்கங்கள், மாலை நேர வணக்கங்கள் ஆயிடுச்சு. அதாவது இந்த அன்பு தம்பி பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர் சொன்னது மாதிரி, முன்னுரையில் சொன்னது மாதிரி ஒரு நீண்ட நெடிய கால பழக்கங்கள் உண்டு. பத்து பதினைந்து ஆண்டுகள் பழக்கங்கள் இருந்தால் கூட எங்கேயாவது சந்தித்து பேசும்போது பேசிக்குவோம். சில விஷயங்கள் கருத்து பரிமாற்றங்கள் கூட நடந்திருக்கு சில இடங்கள்ல. ஆனால் ஒரு நெருங்கிய அளவு அவர் சொன்னது மாதிரி, தம்பி சொன்னது மாதிரி ஒரு பழக்கம் கிடையாது. அதே போல் இந்த விழாவுக்கு வந்திருக்கிறதையும் நான் வந்து ஒரு தற்செயலாக நடந்த ஒரு விஷயம். வேற ஒரு விழாக்காண்டி வந்திருந்தோம். சரி நம்ம போவோம், நம்ம தம்பியோட தானே அப்படிங்கிறதுனால நான் எப்பயுமே தம்பின்னு தான் சொல்கிறது பழக்கம். அந்த உரிமையோடய நான் தம்பின்னே சொல்கிறேன். அதாவது உங்கள் எல்லாருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எவ்வளோ நேரம் பேச முடியுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னு கேட்டால் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, தொடர்ந்து இருமல். இப்போ தான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் பொங்கலப்பெல்லாம் படுத்திருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவரி ஆகி வந்தேன். நேற்று வரும்போது பழையபடி இந்த புகைச்சல் திருப்பி ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெளியே, ஏன்னா கடந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதங்களாக வார வாரம் சனிக்கிழமை சனி ஞாயிறு இந்த மாதிரி திருச்செங்கோடு ஈரோடு ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது கார் ஏசி, ரூம் ஏசி, இது ஒத்துக்கலை. சரி இருக்கட்டும், எவ்வளோ நேரம் பேச முடியுதோ பேசுகிறேன் நான். தம்பி முதலே சொல்லிட்டாப்புல ஒரு சிற்றுரை அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுடைய நேரம் காலம் இருக்குது, மணி நாலாயிடுச்சு. இது ஒன்று ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. ஜோதிடம் வந்து உண்மையிலேயே பெரிய சாகரம். சாகரம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய கடல். ஆனால் அதற்குள்ளர இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் தான். மூன்று மாடி கட்டிடம் இருக்கு, ஒரு பத்து பத்து படி போட்டிருக்காங்க. ஒவ்வொரு படியாக ஏறி போனால் ஒவ்வொரு மாடிக்கும் போய் மூணாவது மாடி வரைக்குமே போயிடலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட் நமக்கு என்ன வந்துடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் மாடி போன உடனே நமக்கு ஒரு நிறைவு தோன்றுது, போதும். அப்படித்தான் இந்த ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை படித்த உடனே நம்ம படிக்கிறத நிப்பாட்டிடுறோம். உண்டா இல்லையா?
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்போம். இப்பையும் ஒரு நாள் நேற்று கூட பேசிகிட்டு இருந்தோம், நடுராத்திரி தூக்கம் வரலைன்னா கூட திருப்பி ஒரு பத்து பக்கத்தை படித்தா தூக்கம் வந்துடும். கட்டில் சுற்றி பூரா புத்தகங்கள் தான் இருக்கும். ஒரு லேப்டாப் இருக்கும், ஒரு பேனா இருக்கும், ஒரு பென்சில் இருக்கும், ஒரு கண்ணாடி இருக்கும். எப்பயுமே அது கட்டிலில் கிடக்கும். சுற்றி புக்குகள் இறஞ்சு தான் இருக்கும். வீட்டில் மனைவிட்ட சொல்லியிருக்கிறது கூட எந்த புத்தகத்திலையும் பக்கத்தை மாற்றிடக்கூடாது. நான் அடையாளம் வைத்த பக்கங்கள் அடையாளத்திலே இருக்கட்டும், பேனா திறந்திருந்தால் திறந்தே இருக்கட்டும், ஒன்றும் பெருசு இல்லை. ஸோ அப்படித்தான் சில விஷயங்கள். அதற்கு வந்து ஜோதிடத்தில் வந்து அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல முயற்சி வேணும், அதற்கு அடுத்தபடியாக ஒரு பயிற்சி வேணும். இந்த முயற்சியும் பயிற்சியும் தொடர்ந்து உங்களால் எவ்வளவு தூரத்துக்கு செல்ல முடியுதோ அப்போ நீங்கள் ஒரு வெற்றியாளராக நிர்ணயம் செய்யப்படுவீர்கள். முதல்ல சொன்னது மாதிரி ஓரளவு படிச்சுட்டா போதும், நான் ஒரு ஆஃபீஸ் போட்டால் போதும், அதற்கு பிறகு நான் படிப்பதை நிறுத்தி கொள்கிறோம். இது உண்மையா இல்லையா? ஸோ அப்படி இல்லாமல் எந்த ஒரு அரங்குக்கு போனாலும் அந்த அரங்கில் என்ன செய்திகள் பரிமாறப்படுது, அங்கே என்ன விஷயங்கள் நாம் தெரியாத விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம். ரெண்டு புத்தகங்கள் கண்டிப்பாக வாங்கணும். ஒரு ஜோதிடத்துக்கு இரநூறுவா பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஜாதகம் பார்க்கக்கூடிய காசை புத்தகத்துக்குன்னு ஒதுக்குங்க. ஒரு மீட்டிங்க்குன்னு போகிறதுக்குன்னு செலவு பண்ணுங்க. ஜோதிடத்திலிருந்து எடுக்கக்கூடிய விஷயங்களை ஜோதிடத்துக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்தணும்னு பாருங்க. இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய கதாநாயகர்கள்லாம் சொல்லுவாங்க, நான் ஜோதிடத்தில் சம்பாதிச்சேன், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை திருப்பி நான் இது நடிகனாக சம்பாதிச்ச தொழிலை திருப்பி நடிகனாக ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறான். அது மாதிரி நீங்கள் ஜோதிடர்கள் எல்லாரும் ஒரு இரண்டு இரண்டு புத்தகங்களாவது மாதத்துக்கு ஒரு புத்தகமாவது வாங்குங்க. என்ன நூறுரூவா நூற்றம்பது ரூபா. ஆனால் அந்த ஜோ புத்தகம் முழுக்கவும் உங்களுக்கு ஜோதிட தேடல்கள் இருக்கவே இருக்காது. ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி இருக்கு பாருங்க, அது உங்களை தேடி வரக்கூடிய வாடிக்கையாளரை ஃபுல்ஃபில் பண்ணும். இப்போ நண்பர் சொன்னாரு, இது ரொம்ப ஈஸியான கான்செப்ட் அவர் சொன்னது. ஆனால் இதை சொன்னவர் யார் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும்.
Elon Musk. நம்ம குருமூர்த்தி பத்ததி ஜிஎம்பின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா ஜோதிடத்தில்? அவர் தான் இந்த மூணு பதினொன்று எடுத்து அவ்வளோ சகல விளையாட்டுகளையும் விளையாண்டவர். இன்னைக்கு அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசு, எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஐந்து வயது. தஞ்சை மாவட்டத்தில் தான் பறந்து வளர்ந்தார். ஜோதிடம் வந்து கல்வி மயமாக ஒரு நிறுவனத்தில் இல்லாமல் இருந்ததப்ப ஆந்திரால மட்டுமே இருந்தது. பொட்டி ஸ்ரீராமுலு யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் ஜோதிடம் பாடமாக கற்பிக்கப்பட்டது. அந்த பல்கலைக்கழகத்தில் அவர் சான்ஸ்கிரிட்ல பிஹெச்டி பண்ணி அவர் டாக்டரேட் அவார்டு வாங்கினவர் ஜோதிடத்தின் மூலியமாக. அவர் தான் இந்த ஜிஎம்பி மெத்தட் அப்படிங்கிறது இந்த மூணு பதினொன்னுங்கிற விஷயத்தை ரொம்ப பிரமாதமாக சொல்லி ஒரு காலகட்டங்களில் அது ஒரு பிரமிப்பா பேசப்பட்ட விஷயம், ரொம்ப பிரமிப்பா பேசப்பட்ட விஷயம். அதற்காண்டி தேடி அலைஞ்சு ஓடுனவங்கெல்லாம் கூட்டம் கூட்டமாக ஓடுனவங்கெல்லாம் நிறைய பேர். ஆனால் அந்த மூணு பதினொன்னுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்ப சிம்பிளிசிட்டியான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு மூணாவது இடம் மிதுனம், அது புதனோட வீடு. பதினோராவது இடம் கும்பம், அது ஒரு நிறைவை கொடுக்கக்கூடிய இடம். அப்ப இதுக்குள்ளர பதினொன்னுக்குள்ளர என்ன இருக்குங்கிறத தெரியாத கும்பம். மூணாவது இடம் முயற்சிங்கிற ஸ்தானத்துல ஒரு ஆண் பெண்ணினுடைய சேர்க்கை. ஒரு முயற்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்ய முடியாது. ஆனால் இந்த பதினோராவது இடம் உங்களுடைய ஆசைகளும் அபிலாசைகளும் இருக்கக்கூடிய இடம் அந்த பதினோராவது இடம். அதுக்குள்ளர ஒரு கும்பத்தை வச்சிருக்கான், அடையாளமாக ஒரு கும்பம் வச்சிருக்கு. அந்த கும்பத்துக்குள்ள என்ன இருக்கு தெரியாது. நீங்க தண்ணி இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா அது வெத்து செம்பும்ப. நீங்க அது வெத்து செம்புன்னு சொன்னீங்கன்னா நான் தண்ணிம்ப. புரியுதா? அப்ப அந்த கும்பம் ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு நிறைவான இடம். அது ஒரு லெவலுக்குள்ளர நீங்க ஊத்துனீங்கன்னா ஓவர்ஃப்ளோ ஆயிடும். உள்ளுக்குள்ள என்ன இருக்குங்கிறது தெரியாது முதல்ல. ஆனால் ஊத்துனால் நிறைவாகி ஓவர்ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த மூணு பதினொன்னுக்குள்ள விஷயம் அவ்வளோ பெரிய அளப்பரிய விஷயங்கள் இருக்கு. அது தேட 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 தான் கிடைக்கும். அதெல்லாம் இவர் பல வருடங்களாக கற்றுக்கிட்டு தேடி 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 கிடைச்ச விஷயங்களை உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்டாக நீ கொடுத்துருக்காரு. இந்த மூணு பதினொன்று அப்படிங்கிற விஷயம் வந்து அவ்வளோ பெரிய விஷயங்கள். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் கேட்டு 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 காதுக்குள்ளர ஒவ்வொரு தடவையும் இப்போ இப்போ ஈரோட்டிலேருந்து வந்தோம், வரும்போதும் எங்களுக்கு பூராமே ஜோதிட தர்க்கம்தான், இதே தான் பேச்சு. இவர் ஒரு பாவத்தை சொல்வார், இவர் ஒரு பாவத்தை சொல்வார். இதுக்கு என்ன ரூல்? ஃபேக்ட் ரிவர்சல் தேடி, அதாவது நடந்து முடிந்த பிறகு இதற்கு என்ன ரூல், நீங்கள் ரூலை படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் கூட சில விஷயங்கள் மறந்து போகும். பத்து விஷயம் ரூல் படித்தோம்னா கூட மறந்து போகும். ஆனால் ஃபேக்ட் ரிவர்சல் தேரி என் வாழ்க்கையில் இப்படித்தான் நடந்தது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அதாவது ஒரு காலகட்டங்கள், நாங்கள் ஜோதிடத்துக்கு வந்த காலகட்டங்கள், நான் வந்து ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. என்னை பார்த்தா தெரியாது, எனக்கு வயசு அறுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. ஒரு காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கியம் ரைட்டா, திருக்கணிதம் சரியா, அது எது சரியா இருந்தால் என்ன, நீங்கள் சொல்லக்கூடிய ரிசல்ட் சரியா இருக்கா, அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஆனால் நம்ம அளவுக்கு மீறின ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கையின் காரணமாக இதுதான் ரைட்டு, இதுதான் தப்பு அப்படின்னு சொல்லி வாத பிரதிவாதங்கள் எல்லாம் நாங்களுமே ஈடுபட்டிருக்கோம். அதே மாதிரி ஜோதிடத்தினால இந்த விஷயங்கள் எல்லாம் சாதிக்க முடியும், இதெல்லாம் செய்ய முடியும். பரிகாரத்தை பற்றி நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்தார். இதை நீங்கள் பரிகாரம்னா பரிகாரம்னு செய்யுங்க, இல்லை உங்களுடைய மனது நிறைவுக்கு நீங்கள் அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் அந்த பரிகாரம்ங்கிற வார்த்தையை கூட நான் பயன்படுத்த மாட்டேன். இது பரிகாரம்ங்கிறத சொல்றது இல்லை, ரெமடின்னு கூட சொல்லவும் மாட்டேன். நான் சொல்வது வந்து எப்படி சொல்லுவேன் அப்படின்னீங்கன்னா, அதை வந்து ஒரு மாற்று வழி சிந்தனை. இது ஒரு மாற்று வழி பாதை. ஒரு ரோட்டில் ஹைவேல போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு ரோடு பிளாக் ஆகுது. பிளாக் ஆகுதுன்னு சொன்னால் பள்ளம் தோண்டி போயிருக்கான், போக முடியல. அப்போ டேக் டைவர்ஷன், ஒரு ரோடு போட்டிருக்கோம். இந்த பரிகாரங்கிறது அதுதான். மழை பெய்யுது, ஒரு கொடையை பிடிச்சிட்டு போகிறோம். ஒரு வெயில் அடிக்குது, ஒரு செப்பல் பிடிச்சிட்டு போகிறோம், போட்டு போகிறோம். உடல் ஜுரமாக இருக்குது, ரெண்டு மாத்திரை எடுத்துக்கிறோம். இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி நீங்கள் அதை மறுக்க ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதை மறுக்கவும் முடியாது. நீங்கள் என்னோட உடம்பு பிரகாரம் எனக்கு ஒரு நோய் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த உடல் வந்து இதவே அனுபவிச்சால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இதுவே தன்னை மாற்றிக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறான். இன்னைக்கு மெடிக்கலில் வந்து அவேர்னஸில் சொல்கிறான், பைபாஸ் சர்ஜரி வைக்கிறோம், ஸ்டண்ட்டு வைக்கிறோம், நீங்கள் அது வைக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறான். ஏன் அப்படின்னு கேட்டால் அதுவாகவே ஒரு டேக் டைவர்ஷன் எடுத்துக்குங்கிறான். ஒரு பாதை அடைப்பு இருந்ததுன்னா இன்னொரு பாதையை தேடி அந்த வென்ட்ரிக்கல் வழியாக இரத்த ஓட்டம், நாளங்கள் வழியாக ரத்தம். ஆனால் அது எவ்வளோ நாளைக்கு ஓடும், எவ்வளோ நாள் கழித்து ஓடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்காண்டி தான் நம்ம சர்ஜரி பண்ணுறோம். அதுதான் அந்த டேக் டைவர்ஷன்.
அப்ப ஜோதிடத்துல வந்து முழுக்க முழுக்க எல்லா விஷயங்களும் ஏல ஆரம்பிச்சு இசட் வரைக்கும் நீங்க சொன்னீங்கன்னா எல்லாமே ஜோதிடத்துல மறைபொருள் தான் சொல்லப்பட்டிருக்கு. எது ஒன்றும் நேரடியாக சொல்லப்படவில்லை. நம்ம நேரடியாக சொல்லப்படாத விஷயத்தை மட்டுமே வச்சுட்டு நம்ம விவாதம் பண்ணோம்னா அந்த விவாதம் சரியாக இருக்குமா? அதுல இருக்கிற விஷயம் வந்து என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அதை ஏன் சொன்னா எதுக்கு சொன்னாங்கிறது தெரியாது. ஆனால் இப்ப நம்மளால, இப்ப நான் சொன்னது மாதிரி நடந்து முடிந்த ஒரு நிகழ்வினை வைத்து நீங்கள் ஆய்வு பண்ணீங்கன்னா உங்களால அதுக்கு ஒரு ரூலை ஃப்ரேம் பண்ண பண்ண முடியும். ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிற விதி சரியா தவறா என்று உங்களால் அதை நேர் செய்ய முடியும். உதாரணத்துக்கு இன்னைக்கு காலையில் நம்ம பேசின விஷயம்தான். நாங்கள் எல்லாரும் லாட்ஜில் ஒன்றா தான் தங்கியிருந்தோம். ஒரு கிரகத்தினுடைய வலிமை எப்படி நிர்ணயம் பண்ணப்படுது? ஒரு கிரகத்தினுடைய வலிமை குறைவு அப்படின்னா அதை எதை வச்சு நாம் நிர்ணயம் பண்றோம்? இப்போ தம்பி அழகா பாடம் நடத்திட்டு இருந்தார். அதிகை பாகை பெற்ற கிரகம் அது வலுவாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். குறைந்த பாகை பெற்ற கிரகம் அது வந்து வேலை செய்யறதுக்கு சில விஷயங்களை நீங்க டியூன் பண்ணணும். ஒரு நல்ல விஷயம். இப்ப சாதாரணமாக நம்ம சொல்லப்படுறது ஒரு கிரகத்தினுடைய வலிமை அப்படிங்கிறத நாம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு கிரகத்தினுடைய உச்சம் நீச்சத்தை வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு கிரகம் நீச்சம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா டைரக்டா நம்ம என்ன சொல்றோம்? அந்த கிரகத்தினுடைய தன்னுடைய நிலையிலிருந்து வலிமை இழந்து விட்டது. ஒரு உச்சமாயிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கிரகம் வந்து ரொம்ப வலுவா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே நேரத்தில் ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறைஞ்சிருச்சு, இல்லை வக்ரகதி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது வலு குறைந்த நிலை அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் சரிதானே? அப்படிதானே நம்ம ஸ்கேல் எடுத்துக்கிறோம். ஆனால் அது அப்படி அல்ல. செவ்வாய் ஒருத்தனுக்கு நீசமாயிடுச்சு, அவனுக்கு சொந்த வீடு இருக்குமா இருக்காதா? இருக்குமா? நீசமான கிரகம் வலு இழந்து போயிடுச்சு, எப்படி இருக்கும்? செவ்வாய் நீசம் பங்கம் ஆகல. சரி, ஒருத்தனுக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கு, அவனுக்கு சொந்தமாக வண்டி வாகனங்கள் இருக்குமா?
அவர் இருக்குன்னு சொன்னது சரி, ஆனால் அவருக்கு ரூல் சொல்ல தெரியல, பதில் சொல்ல தெரியல. உண்மைதானே? சரி, சுக்கிரன் உச்சமானவனுக்கு நான் இது சொன்னேன், இதுக்கு என்ன பதில்? நீச்சமான கிரகம் எச்சரிக்கை தன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் எச்சரிக்கை தன்மையை அந்த காரகத்துவத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்துல நம்மளால சொந்த வீடு வாங்காம இருக்க முடியாது. அவனோட கனவும் நினைவும் சொந்த வீட்டிலேயே இருக்கும், அவர் சொன்னது மாதிரி. அதனால அவன் விரைவில் சொந்த வீடு வாங்கிடுவான். இருக்குமா இருக்காதா? நம்மளாலெல்லாம் ஒரு வீடு வாங்க முடியுமா வாங்க முடியுமா வாங்க முடியுமான்னு நினைச்சானா அவன் வாங்கிடுவான். ஒன்று இல்லை, இரண்டு இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு கண்டிப்பா அவனுக்கு இருக்கும். அதுக்கு பிறகு செகண்ட் ரூல், நீங்க அது நீச்சம் பங்கம் ஆயிடுச்சா, இல்லை சுபரோட தொடர்பு வந்துருச்சா, இல்லை பாவ ரீதியா அது இல்லை, அதெல்லாம் இல்லை, அது இருந்தோ இல்லையோ இந்த ரூல் செயல்படும். சுக்கிரன் உச்சமானவன் நான் வண்டி வாகனமெல்லாம் வைத்திருப்பானா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பா வச்சிருக்க மாட்டான். லக்ஸரியான கார் வெளியில போகணும்னா ஒரு டிராவல்ஸ்ல புக் பண்ணுவான். எவங்கிட்ட பிஎம்டபிள்யூ கார் இருக்கோ அந்த காரை ஹையர் பர்ச்சேஸுக்கு எடுத்துட்டு போவான். ஆனால் சுக்கிரன் நீசமானவன் வீட்டு வாசல்ல ரெண்டு கார் நிப்பாட்டி வச்சிருப்பான். ஒரு கார் ஃபெயிலியர் ஆனா கூட நம்ம கார் பயன்படாம போகக்கூடாதுங்கிறக்காண்டி இன்னொரு காரை நிப்பாட்டி வச்சிருப்பான். இந்த சுக்கிரன் உச்சமானவன் காசு விஷயத்துல ரொம்ப கெட்டியா இருப்பான். முப்பது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி எதுக்கு நான் வீட்டில் நிப்பாட்டி வச்சிருக்கணும்? என்னோட தேவை இன்னைக்கு ஒரு நாள் மூவாயிரம் ரூபாய் காசு கொடுத்தா போதும். யூனிஃபார்மோட டிரைவர் வருவான், சார்னு நான் இறங்குறதுக்குள்ள கதவை திறந்து விடுவான், என்கிட்ட பேக்கை வாங்கி வைப்பான். இதெல்லாம் நான் சொந்த கார் வச்சிருந்தா நான் செலவு பண்ணணும். எதுக்கு முப்பது லட்ச ரூபா கொடுத்து காரு வாங்கி அவனுக்கு முப்பதாயிரம் ரூபா கொடுத்து டிரைவர் ஒருத்தரை போடுறதுக்கு பதிலாக வெறும் மூவாயிரம் ரூபா கொடுத்து என்னோட தேவையை நிறுத்தி பண்ணிக்க. புரியுதா? அப்ப இது மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட ஜோதிடத்துல மறைபொருளாகவே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம உடனே செவ்வாய் நீசம், உனக்கு ஆயுசுக்கும் சொந்த வீடு அமையாது, நீ எங்கேயாவது நல்ல வீட்டில் வாடகை வீட்டில் இருந்துக்கோ.
அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு கிரகம் நீச்சமாயிடுச்சுன்னு சொன்னால் அதில் எச்சரிக்கை தன்மையை அவனுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு கிரகம் உச்சமாயிடுச்சுன்னா அதில் அவனுக்கு ஒரு மிதப்பை கொடுக்கும், ஒரு எக்ஸ்ட்ராடினரியான விஷயத்தை கொடுக்கும். சுக்கிரன் நீசமானவன், சுக்கிரன் உச்சமானவன்ட பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பணம் அதிகம் உள்ளவன் தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பான். நம்ம கிராமத்துல எல்லாம் சொல்லுவோம், பூசணிக்காய் போடுறது தெரியாது, ஆனால் எறும்பு போடுறது தெரியும் அப்படிம்பாங்க. ஸோ அது மாதிரி தான் அவன் தான் காசு சேர்க்கறதுல ரொம்ப எச்சரிக்கை தன்மையாக இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.